புதுக்கோட்டையின் சிறப்பையும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமையான நகரங்களில் புதுக்கோட்டையும் ஒன்று. புதுக்கோட்டை வளர்ந்து வரும் ஒரு நகரமாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் புதுக்கோட்டையும் ஒன்று. கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள் மீன்பிடி தொழிலை செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த மாவட்டத்தின் சில பகுதியில் உப்பு காய்ச்சும் தொழிலையும் செஞ்சுட்டு வர்றாங்க. ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு திருச்சி மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த மாவட்டத்தின் வடக்கே தஞ்சாவூர் மாவட்டமும், மேற்கு பகுதியில் திருச்சி மாவட்டமும், தெற்கு பகுதியில் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டமும், கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடா கடல் எல்லைகளும் அமைஞ்சிருக்குது. புதுக்கோட்டையில் ரயில் நிலையம் திருச்சி டு காரைக்குடி செல்லும் வழித்தடத்தில் அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து ராமேஸ்வரம், திருச்சி, சென்னை செல்றதற்கு ரயில் சேவைகள் இருக்குது. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பிறந்த ஊர் இந்த புதுக்கோட்டையில் தாங்க. இங்கு முட்டை மாசம் சொல்லப்படும் உணவு மிகவும் பிரபலமானது. அதிக எண்ணிக்கையில் குகை கோயில்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள், அளவுக்கு அதிகமான தொல்லியல் பழமையான நினைவு சின்னங்கள், பழமையான ரோம பொன்னாணயங்கள் கிடைத்த இடம் என பல சிறப்புகளை கொண்டது இந்த புதுக்கோட்டை. பாண்டியர்கள், சோழர்கள், பல்லவர்கள், நாயக்கர்கள், இருங்கோவேலர், முத்தரையர், தொண்டைமான், விஜயநகர மன்னர்கள், ஹொய்சளர்கள் என வம்ச அரசர்கள் ஆட்சி செய்த பூமியாக புதுக்கோட்டை இருக்குது. இவ்வளோ சிறப்புமிக்க புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்களை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அரசு அருங்காட்சியகம் பல்வேறு தொல்லியல் பொருட்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க பொருட்களை பார்க்க நினைக்கிறவங்க இந்த அருங்காட்சியகத்துக்கு வரலாம். தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய மியூசியம் இந்த அருங்காட்சியகம் தாங்க. பிரகதாம்பாள் கோவில் புதுக்கோட்டையில் திருக்கோகர்ணம் பகுதியில் அமைஞ்சிருக்குது. புவனேஸ்வரியம்மன் கோவில் புதுக்கோட்டையின் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்குது. புதுக்குளம் காந்தி பூங்கா பொழுதுபோக்குக்காக இந்த பூங்காவுக்கு போகலாம். சித்தன்னவாசல் புதுக்கோட்டையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்குங்க. இங்கு ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சமணர் காலத்து ஓவியங்களை பார்க்கலாம். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானவை. இவை சமணர்களால் மூலிகையால் தயாரிக்கப்பட்ட வர்ணங்களை கொண்டு வரையப்பட்டிருக்கும் இந்த ஓவியம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்களுக்கு அடுத்து சித்தன்னவாசல் ஓவியம் தான் புகழ்பெற்றது. விராலிமலை புதுக்கோட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. விராலிமலையில் மலை மீது முருகன் கோவில் அமைஞ்சிருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கோயில்கள் ஒரு முக்கியமான கோயில் இதுவும் கொடும்பாளூர் மூவர் கோவில். இது விராலிமலையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. மதுரை டு திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இது மிகவும் பழமை வாய்ந்த சங்ககால புகழ்பெற்ற மலையேறிப்பட்டி பெருமாள் கோவில். இந்த கோவில் புதுக்கோட்டையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மலையேறிப்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆவூர் சர்ச் புதுக்கோட்டையிலேருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஆவூரில் அமைஞ்சிருக்குது. நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில் இது புதுக்கோட்டையிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. குன்னடார் கோவில் இது புதுக்கோட்டையிலிருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. இங்கு நந்திவர்ம பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட குடைவரை கோவிலுங்க இது.
குடுமியான் மலை இது புதுக்கோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. குடுமியான் மலையில் மலை மீது அமைஞ்சிருக்கும் ஒரு பழமையான குடைவரை கோவிலுங்க. குமரமலை முருகன் கோவில் இது புதுக்கோட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆத்மநாதர் சுவாமி கோவில் இது ஆவுடையார் கோவில் அமைஞ்சிருக்குது. அழியாநிலை ஆஞ்சநேயர் கோவில் இது அறந்தாங்கிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம். மீன்பிடி துறைமுகத்தை பார்க்க நினைக்கிறவங்க கோட்டைப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்க இந்த இடத்துக்கு போகலாம். கோடியக்கரை கடற்கரை இந்த மாவட்டத்தின் கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்க இந்த கடற்கரை புகழ்பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. இந்த இடத்த கள்ளிமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடற்கரை புதுக்கோட்டையிலேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மணமேல்குடி என்னும் ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருமயம் கோட்டை இது புதுக்கோட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பழமையான கோட்டையாகும். மலையின் மீது வட்ட வடிவத்தில் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்குது. மலைக்கு கீழே அருள்மிகு சத்தியஸ்ரீஸ்வரர் கோயிலும் சத்தியமூர்த்தி கோயிலும் இருக்குங்க. காட்டுபாவா பள்ளிவாசல் இது புதுக்கோட்டையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆற்காடு நவாபால் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற பள்ளிவாசலாக காட்டுபாவா பள்ளிவாசல் விளங்குதுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two point subscribe பண்ணி.